இப்போ இந்த வடகிழக்கு குறுகி சிறிய அறையாக இருக்கிறது யாருக்கு நல்லது யாருக்கு கெட்டது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். பொதுவா குறுகுதல் அப்படின்றது யாருக்குரியது அப்படின்னா கேது பகவானுடைய அம்சம் என்று நாம இங்க எடுத்துக்கலாம். கேது எந்த இடத்திலெல்லாம் வளருகிறதோ அந்த இடத்துல சந்திரன் வந்து பலம் குறைகிறது அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். அப்போ வடகிழக்கு பகுதி வீட்டுல யாரை குறிக்கும்னா வீட்டு தலைவனை குறிக்கும், வீட்டு ஆண் வாரிசை குறிக்கும். இப்ப இந்த இடத்துல பிரச்சனை என்னன்னா வீட்டு தலைவனும் வீட்டு ஆண் வாரிசும் என்ன மாதிரியான மனநிலையில இருப்பாங்கன்னா சந்திரன் பலகீனம் அடைந்த நிலையில இருப்பாங்க. இப்ப சந்திரன் பலகீனம் அடைந்தவர்கள் எதிலையுமே என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாது. அவர்களுக்கு ஆசை என்பது வராது. உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் அப்படின்றதே இருக்காது. தனக்கு ஏற்படக்கூடிய உணர்ச்சிகளை முதற்கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பதுதான் இந்த கேதுவின் காரகத்தன்மை. அப்ப வடகிழக்கு சிறியதாக இருந்து அவர்களுக்கு வாழ்க்கை துணை இல்லாம, வேலை இல்லாம, பொருளாதார சிந்தனை இல்லாம, கடவுளை பற்றி மட்டுமே சதா சிந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கும் முக்தியை பற்றியே தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வடகிழக்கு பூஜை அறை எந்த பாதிப்பையும் தருவதில்லை. வடகிழக்கு குறுகி இருப்பதும் எந்த பாதிப்பையும் தருவதில்லை. அப்ப வடகிழக்கு குறுகி இருந்து ஒருத்தருக்கு நன்மை தருதுன்னா அவர் வேலை இல்லாம இருக்கிறாரு, சந்நியாச மனநிலையில இருக்கிறாரு, அதே போல தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்கு விரும்பவில்லை, அதே போல வந்து பொருளாதார தேடுதல் அப்படின்றது அவருக்கு அறவே கிடையாது. எதிர்கால எண்ணங்கள் எல்லாம் முக்தியும் தனிமையும் விரக்திய மட்டும் இருக்கிறவங்களை வடகிழக்கு பூஜை அறை தொந்தரவு பண்றது கிடையாது. வடகிழக்கு பூஜை அறையவோ அல்லது வடகிழக்குல சிறிதாக ஒரு அறையை அமைச்சு யாராவது நீங்க பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட முயற்சி எடுத்தாலோ, அதாவது ஆசை உள்ளவர்களுக்கு வடகிழக்கு பூஜை அறை தீமையும், ஒரே வார்த்தையிலே சொல்லணும்னா ஆசை இல்லாதவர்களுக்கு வடகிழக்கு பூஜை அறை நன்மையும் தருது. இவ்வளவுதான் கான்செப்ட்.